இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற எண்களின் சராசரி 20 எனில் x ன் மதிப்பு காண்க. ஸோ ஆவரேஜ் அவங்களே கொடுத்துட்டாங்க 20 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நம்பரில் அவங்களே கொடுத்துட்டாங்க. X plus x plus 2, அடுத்த நம்பர் வந்து ப்ளஸ் x + 4, அடுத்த number plus x plus 6, last number x plus 8 by மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 நம்பர்ஸ் இருக்குது. 5 மொத்தம் 5x இருக்குது. So 20 is equal to 5x plus 2 6 12 20, 20 by 5. இந்த 5 இங்கே வரும்போது மல்டிப்ளிகேஷனில் வந்துடும். 5 into 20 100 is equal to 5x plus 20. 100 20 இந்த சைடு ரொம்ப மைனஸ் ஆயிரும். Minus 20 equal to 5x. 80 is equal to 5x. 5 ones are 5 ones are remaining 3 6. அப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 16. இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் 16. Thank you for வாட்சிங்.